விவிலியம்தான். எனவே சிறப்பாக ஒவ்வொரு ஆண்டுமே விவிலியத்தை பற்றி நாம் அதிகமாக சிந்திக்க வேண்டும், அதனை வாழ்வாக்க வேண்டும் என்பதற்காக இந்த விவிலிய ஞாயிறு கொடுக்கப்பட்டிருக்கிறது. விவிலியத்தை பற்றி அறிவு நமக்கு இருக்க வேண்டும். விவிலியத்தினுடைய ஆற்றல், அதன் முக்கியத்துவம் நாம் தெரிந்திருக்க வேண்டும். அது வாழ்வாக்கப்பட வேண்டும். இந்த மூன்றும் நடைபெற வேண்டும். அதற்காகத்தான் விவிலிய ஞாயிறை நாம் இன்றைக்கு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, மனிதன் இன்னொரு மனிதனோடு தொடர்பு கொள்வதற்கு அல்லது ஒரு இடத்தில் நடக்கின்ற நிகழ்வுகளை தெரிந்து கொள்வதற்கு பல தகவல் தொடர்பு சாதனங்களை நாம் பயன்படுத்துகிறோம். அப்படிதானே? என்னெல்லாம் பயன்படுத்துகிறோம்? தகவல் தொடர்பு சாதனங்கள், ஃபோனு, கடிதம், தொலைக்காட்சி, வேற வேற என்னெல்லாம் பயன்படுத்துகிறோம்? அவ்வளோதானா?